ஒவ்வொருத்தரும் அனுபவபூர்வமாக தான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர சொல்லி தெரிகிற விஷயம் இல்லை இந்த பகவன் நாமாவோட மகிமை. பகவான் நாமா சொல்றதுக்கு தான் மனுஷ ஜென்மா கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. சொல்றதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அந்த பாக்கியம் பெருமாள் கொடுத்துருக்கு. யார் வேணாலும் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் சொல்லலாம்.
ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
விஷ்ணு சஹஸ்ரநாம பலன்கள்லேயே சொல்லியிருக்கு. வியாதி இருந்தா வியாதி தீரும், மன இது இருந்தா கல்யாணம் ஆகாத பைசா இல்லாத பைசா கிடைக்கும், குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும். அதுல பல பல ஸ்ருதியிலே விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலே வரது இத்தனையும் சொன்னாங்க.
விஷ்ணுன்றாலே விஷ்ணு பத்தி விஷ்ணுவோட இது 1008 நாமா தான் விஷ்ணு சகஸ்ரம். சகஸ்ரம்னா 1000 இல்லையா? இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அவர் சொன்னதுனால விஷ்ணுவை பத்தி அவர்த்தியே இவர் சொல்றார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. மனுஷாலா பிறந்த அத்தனை பேரும் பகவன் நாமாவை சொல்லணும். ஒரு நாமாவை சொன்னாலே அவ்வளோ வசதியா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல சொல்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு அந்த ஒரு நாமத்துக்கே அவ்வளோ வசதியா சொல்லியிருக்கு. இதுல 1000 நாமம், அதை சொல்றதுக்கு எனக்கு அவ்வளோ தூரம் ஞானம் போராது. ஆனா அதனுடைய விசேஷம், அதனுடைய மகிமை வந்து ஒவ்வொருத்தரும் அனுபவபூர்வமாக தான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர சொல்லி தெரிகிற விஷயம் இல்லை இந்த பகவன் நாமாவோட மகிமை. இதை வந்து பக்தி சிரத்தையா எல்லாரும் வந்து ஒன்னா சொல்றதுன்றது பெரிய வேள்வி மாதிரி இது. அந்த வேள்வி நடக்கிறது, அதுல நானும் துளி ஒரு பங்கா கலந்துன்றதுல ரொம்ப சந்தோஷம்.
காமதகிருணின்முகில காரணநயேயம் காலமமரேச நரசிம்ம நரசிம்ம.
அஷ்டகமிதம் சகல பாதக பயக்னம் காமதமசேஷ துரிதாமயரிபுக்னம்.
யः படதி சந்ததமசேஷ நிலயம் தே கச்சதி பதம் ச நரசிம்ம நரசிம்ம.
பாராயணம் எவ்வளோ வருஷமா பண்ணிட்டு
விஷ்ணு சகஸ்ரநாமம் என்ன பர்சனலாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா நான் பர்சனலாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு வீட்லேயுமே இதனுடைய அனுபவங்கள் உண்டு. இது இப்போதான் சொல்கிறோன்றதே கிடையாது, எத்தனையோ வருஷமா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுறதை வந்து இவங்க பண்ணுறாங்க. இது 32வது நினைக்கிறேன்.
சத்யசந்தோ தாசார்கசாஸ்வதாம்பதி
தேவோ வினயிதா சாட்சி முகுந்தோமித விக்ரமः
அம்போநிதிரனந்தாத்மா மகோததிசயோந்ததய
அஜோ மகார்க ஸ்வாபாவ்யோ ஜிதாமித்ர பிரமோதனः
ஆனந்தோ நந்தனோ நந்த சத்ய தர்மா திரிவிக்ரமக
மகர்கே கபிலாச்சாரிய கிருதஜோ மேதினே பதிஷேயாசோ கோவிந்த சுகேன கனகாங்கதி
குவ்யோ கபீரோ ககனோ குப்த சக்கரகதாதரக
வேதாஸ்வாங்கோஜித கிருஷ்ணோ திட சங்கர்ஷனோச்சுதः
வருணோ வாருணோ விருட்ச புஷ்கராட்சோ மகாமனாக
பகவான் பகவானந்தே பகவானேகலாயுதः
ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணோ கதி சப்தமக.
விஷ்ணு சஹஸ்ரநாமம் வந்து கண்டினியூவா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனா சொல்ல முடியாம ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ திருப்பி அதை வந்து கண்டினியூ பண்ணலாமா?
தாராளமா பண்ணலாம். இதுல எந்த நேமமும் கிடையாது. எப்ப வேணாலும் சொல்லலாம், எங்க வேணாலும் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம். பெருமாள் நாகவா பகவான் நாமாவை சொல்றதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அத்தனை பேரும் சொல்லலாம். பகவான் நாமா சொல்றதுக்கு தான் மனுஷ ஜென்மா கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. சொல்றதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அந்த பாக்கியம் பெருமாள் கொடுத்துருக்கு. யார் வேணாலும் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் சொல்லலாம். அது ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. மனசுதான் சுத்தமா இருக்கும், அவ்வளவுதான். அது மனசு சுத்தமா இருந்தாதான் அந்த நாமாவே வரும், இல்லைன்னா வராது.
மகசாமேதி கவச்சம்
ஆனந்தம் பரபிரம்மேதி யோனிஹி
சுதர்சனகால இதி திக்பந்தः
ஸ்ரீ விஸ்வரூபேதி தியானம்
ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரீத்யர்த்தே சகஸ்ரநாம பாராயணே விநியோகः.
தியானம்.
ஸ்ரீரோதன்வ பிரதேசே சுஜிமணி விலசத்தைகதே மௌக்திகான.
இப்போ இது வந்து சொல்லணும் நிறைய பேருக்கு மனசுல ஆசை இருக்கும். இது நிறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க.
பயப்படவே வேண்டாம். பகவான் நாமா சொல்ல இப்ப யூடியூபை திறந்தா எத்தனையோ பேர் சொல்றா, ஒண்ணுமே வேணாம். காலத்தால எம்எஸ் தான் எல்லா இடத்துலயும். அதை போட்டுட்டு நம்ம பாட்டு கேட்டுட்டே இது கேட்க கேட்க நமக்கே அது சொல்றதுக்கு மனப்பாடம் ஆயிடும் அது. அதனால இதுல ஒண்ணும் இதுவே கிடையாது.
வாழ்க்கையில ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படுமா?
கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா வரும்.
உங்க லைஃப்ல ஏதாச்சும் இந்த மாதிரி மாற்றம் எதனா ஏற்படுது என்ன வச்சு விஷயம்?
அப்படி ஒன்றும் எதிர்பார்த்து எதுவும் நாங்க பண்றது இல்லை. மனசுக்கு நிம்மதி வேணும்னா உடனே உட்காந்துருவோம். நமக்கு ஒரு சஞ்சலம் அப்படின்னு சொன்னா உடனே சொல்லுவோம். சொன்னா ஒரு ரெமெடி கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதுலயே அந்த விஷ்ணு பலன்கள்லயே சொல்லியிருக்கு. வியாதி இருந்தா வியாதி தீரும், மன இது இருந்தா கல்யாணம் ஆகாத பைசா இல்லாத பைசா கிடைக்கும், குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும். அதுல பல பல ஸ்ருதியிலே விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேயே வரது இத்தனையும் சொன்னாங்க.
இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னது பீஷ்மாச்சார் மகாபாரதத்துல முடிஞ்சு அவர் சரப்படுக்கையில இருக்கச்ச கிருஷ்ணர் வந்து இப்ப அர்ஜுன பாண்டவாட வந்து உபதேசம் கேட்டுக்கோன்னு கேட்கிறார். அப்ப வந்து பகவானை வச்சுட்டு பீஷ்மாச்சார் சொல்றார் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம். பகவானே கேட்டது வேற, இன்னும் அதுல ரொம்ப விசேஷம். அதனால இது ரொம்ப விசேஷமான ஸ்லோகம். இது யார் வேணாலும் சொல்லலாம், இதுல எந்த நியமமும் கிடையாது.
परमेश्वरः
கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குகக
व्यवसायो व्यवस्थानः संस्थानस्थानदो ध्रुवः
பரர்த்தி பரமஸ்பட்ட துட்ட புஷ்ட சுபேக்ஷணக
ராமோ விராமோ விரதோ மார்கோ நேயோ நயோ நயः
வீரசக்திமதாம் சேட்டோ தர்ம தர்ம விதுத்தமக.
அப்படி வந்து நீங்க வந்து தப்பா வந்துரும் நம்ம சொன்னாக்க தப்பா வந்துடும். ராமரை வந்து மராமரான்னு சொன்னாலே ராமர் வந்து நம்மளதான் சொல்றாரு. அதனால இது வந்து தப்பா சொல்லிடுவோமோ அப்படின்ற பயமும் வேண்டாம். நமக்கு தெரியலன்னா கூட ஒருத்தர் சொல்ல சொல்ல நம்ம கூடவே சொல்லிட்டே வந்தோம்னா ஒரு நாளைக்கு தப்பா இருந்தா அடுத்த நாள் கரெக்ட் ஆயிடும். அதனால இதுக்கு வந்து எந்த வித இதுவுமே கிடையாது. நீங்க வந்து கேட்டேன் இல்லையா, இந்த மாதிரி உங்க லைஃப்ல என்ன நடக்கும் இது படிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட தம்பி லைஃப்ல நிறைய நடந்திருக்கு. என்னோட ஓன் பிரதர் அவனோட லைஃப்ல ஒரு ஒரு இதுவும் அவன் சொல்லுவான் கரெக்டா ஒரு 48 நாளைக்கு இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல ஒரு இது நடக்கணும் அப்படின்னு வேண்டின்னு நான் சொன்னேன்னா அது கண்டிப்பா பலன் இருக்கு, நடந்திருக்கு. அந்த மாதிரி கண்டிப்பா எல்லாருமே அதுக்காக நாங்கெல்லாம் வந்து டெய்லி சொல்லிட்டு இருக்கோம், அது இது வேணும் அது வேணும்னு கேட்கல. பகவான் நிறைய நல்லதே கொடுத்துருக்காரு. ஆனா வேண்டிட்டு பண்ணா அது கண்டிப்பா பலன் இருக்கு, இல்லாம இல்லை, எல்லாத்துக்குமே பலன் இருக்கு. அதே மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கும் பலன் இருக்கு. எங்க அம்மா 95 வயசு வரைக்கும் இருந்தா, 95 வயசு வரைக்கும் ஒரு நாள் கூட சொல்லாம இருக்க மாட்டான். டெய்லி அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்காம இருக்க மாட்டான். அதுக்கு என் பெரியம்மா பையன் சொல்லுவான், அவன் பெரியம்மா நீங்க வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிட்டு இருக்கிறதுனால தான் இத்தனை வயசு வரைக்கும் உங்களுக்கு நோய் நொடி எதுவுமே இல்லாம அவளே நடந்து அவ வேலையை அவளே பாத்துக்கிற அளவுக்கு உங்களை விஷ்ணு வந்து காப்பாற்றும் கடவுள் இல்லையா? அதனால அந்த அளவுக்கு உங்களை இது பண்ணனால விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு நல்ல மகிமை இருக்கு.
क्लिप्तासनस्तस्फटिकमणिनिभैर्मौक्तिकैर्मण्डिताङ्गः
शुभ्रैरभ्रैरदभ्रैरुपरि विरचितैः मुक्तपीयूषवर्षैः आनन्देन पुण्यादरिनलिन कदा शङ्कभा मुकुन्दः।
पादौ यस्य नाभिर्वियतसुरनिलचन्द्रसूर्यौ च नेत्रे कर्ण।
விஷ்ணு சகஸ்ரநாமத்தோட எதனா புராணங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா?
Thank you.
இது எப்படி உருவாச்சுன்றத மாதிரி கலைகள் ஏதாவது?
அதான் விஷ்ணு சஹஸ்ரநாமம் வந்து பீஷ்மர் மூலமா தான். பீஷ்மர் வந்து மகாபாரதத்துல கடைசியில படுத்துன்னு இருப்பார், மரண படுக்கையில படுத்துருப்பார். அவர் வேண்டின்னு இருப்பார், நான் வந்து உத்தராயணத்துலதான் போகணும்னு வேண்டிட்டு இருப்பார். அப்ப படுத்துட்டு இருக்கிறச்ச அந்த உயிர் போறதுக்கு முன்னாடி அவர் வந்து சொல்லுவார். அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னோட இதை வந்து விஸ்வரூபம் எடுத்து காட்டுவார் கடைசி அவர். ஏன்னா அவர் அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கார் விஷ்ணு.
அதனால அவர் விஸ்வரூப தரிசனம் கொடுப்பார். அந்த விஸ்வரூப தரிசனம் கொடுக்கறச்ச அவரை பத்தி ஒருவர் அவரை பத்தி 1008 நாமம் விஷ்ணுன்றோம் இல்லையா, விஷ்ணு பத்தி விஷ்ணுவோட இது 1008 நாமா தான் விஷ்ணு சகஸ்ரம். சகஸ்ரம்னா 1000 இல்லையா, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அவர் சொன்னதுனால விஷ்ணுவை பத்தி அவர்த்தியே இவர் சொல்றார். விஷ்ணு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. அதனால அது ரொம்ப மகிமையானது.
धर्मदुर्धर्मदुर्धर्मे सददक्षरमक्षरम् सर्वसिंहो गौतमहेश्वरः ज्ञानगम्यः पुरातनः सोमगोमृतमः पुरुषे पुरुषस्तमः जीवो मुनिदासाख्ये मुकुन्दो मितविक्रमः।